ஹலோ மக்களே, நான் மணிகண்டன் ஃப்ரம் இதனால யோசனை. ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் கேப்ஷன்லேயே பார்த்துருப்பீங்க, திருநங்கைகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது எல்லாருக்குமே வந்திருக்கும், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் காரணம் எனக்கு என்னென்னு தெரியல, எதுக்காக அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பஸ்ஸில், பஸ் ஸ்டாண்டில், ரயில்வே ஸ்டேஷனில், ட்ரெயினில் போகும்போது அதுக்கப்புறம் வந்து நம்மக்கிட்ட வந்து அவங்க காசு கேட்பாங்க. நம்ம இருக்கிறத கொடுப்போம், வாங்கிட்டு நம்ம தலையில் கை வச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுவாங்க. பட் ஆனால் அப்படி வந்து நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் நிறைய இருக்காங்க. ஸோ இது மாதிரி வந்து நம்மக்கிட்ட வந்து யாசகம் கேட்குறவங்களும் இருக்காங்க. ஸோ ஒரு சிலர் கொடுக்குறாங்க, ஒரு சிலர் வந்து இல்லைன்ட்டு போயிடுறாங்க. நான் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போதும் சரி, பஸ்ஸில் போகும்போதும் சரி, கரெக்டாக வந்துடுவாங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் மனசுக்குள்ளே வருவாங்க. அவங்க பக்கத்தில் வந்தாலே நமக்கு ஒரு பயம் இருக்கும். எனக்கு கண்டிப்பாக அந்த பயம் இருக்கும். வந்து நான் ரெடியாகவே எடுத்து வச்சுருப்பேன், வந்த உடனே எடுத்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா கேட்பாங்க, நம்ம ஏதாச்சும் பேசிடுவாங்களோ திட்டிடுவாங்களோ அப்படின்னு ஒரு சின்ன நெடுறல் இருக்கும். அதனால் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு நான் கொடுத்துருவேன். பட் ஆனால் நான் லாஸ்ட் வீக் திண்டுக்கல் போயிருந்தேன். அப்போ வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒருத்தவங்க ஒரு நல்ல எப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40 வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வந்து கேட்டாங்க. சில்லறை இல்லைன்னு சொல்லிட்டேன். சில்லறை இல்லைன்னு சொன்னோன்னே, நீங்கள் கொடு நான் திருப்பி தரேன், சில்லறை தானே என்னாங்க. சில்லறை கொடுத்தோடனே, நான் பைசா கொடுத்தோடனே நான் சாப்பாட்டுக்கு வச்சுக்கிறேன் அம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் அவங்க கொடுக்குறத திருப்பி நான் வாங்கிக்கிட்டேன். மீதியை வச்சுக்கிட்டாங்க. நான் எவ்வளோன்னு சொல்லலை. நான் கொடுத்தோன்னே அவங்க நான் மீதி நான் சாப்பாட்டுக்கு வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு சம்திங் அமௌண்ட் எனக்கு கொடுத்தாங்க. அதை நான் வாங்கிட்டு நான் ஒன்றுமே சொல்லலை. சாப்பாட்டுக்குன்னு சொன்னோடனே நான் எதுவுமே நான் சொல்லலை. ஸோ இப்படியெல்லாம் நம்மக்கிட்ட வந்து கேட்டு வாங்குறாங்க, பொதுமக்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க, கொடுக்குறவங்க விருப்பம் இருக்கிறவங்க கொடுக்குறாங்க. பட் ஆனால் நிறைய பெரிய பெரிய ஃபங்க்ஷன்ஸ், அவங்க கம்யூனிட்டி ரிலேட்டட் ஃபங்க்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளாம் வந்து அரிசியை தான் அச்சதையாக போடுறோம். பட் ஆனால் அவங்க வந்து நான் பார்த்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பணத்தாலே வந்து மாலை கட்டி போட்டிருக்காங்க. அது ஒன்று. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டுக்கட்டாக பணத்தை தான் வந்து அவங்களுக்கு அச்சதையாக போட்டு அர்ச்சதையாக போடுறாங்க. அந்த கீழே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் இந்த ஃபோட்டோகிராஃபர், வீடியோகிராஃபர் எல்லாம் ஃபோட்டோ சுற்றி சுற்றி ஃபோட்டோ எடுக்கிறாங்க. எல்லாம் ஷூ காலோடையே பார்த்தீங்க அப்படின்னா போட்டு மிதித்து இவங்க பணத்தால் எல்லாம் பணத்தை அப்படியே அள்ளி வீசுகிறாங்க. அவங்க கீழே வந்து நிற்கிறவங்க, ஃபோட்டோ எடுக்கிறவங்க, வந்துட்டு போகிறவங்க எல்லாருமே வந்து பணத்தை மிதிக்கிறாங்க. பட் நம்ம அந்த பணத்தை தான் வந்து மகாலட்சுமியாக வந்து என் வீட்டில் தங்கணும் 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் வேண்டிகிட்டு இருக்கோம். ஓடி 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 எல்லாரும் உழைச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த பணத்துக்காக தான் உழைச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம அதை வந்து பொக்கிஷமாக பார்க்குறோம். அப்படி நம்ம ஒருத்தவங்ககிட்ட இப்படி கொடுக்கணும், அதை தூக்கி எறியக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு சின்ன வயசில் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது மகாலட்சுமி மகாலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பட் அவங்க வந்து தூக்கி வீசுகிறாங்க. நான் இப்போ இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கான காரணம், நம்மக்கிட்ட வந்து அப்படி யாசகம் கேட்டு அவங்க வாங்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி அதே நேரத்தில் அவங்க ஒரு ஃபங்க்ஷன் இது மாதிரி செலிப்ரேட் பண்ணும்போது அந்த அதே காசை வந்து தூக்கி வீசி எறிகிறாங்க, கீழே கீழே போட்டு மிதிக்கிறாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த வீடியோ பார்க்குற யாராச்சும் டிரான்ஸ் ஏதாச்சும் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே ரிப்ளை கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்க்குறவங்களுக்கு ஒரு தெளிவு கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ எனக்கும் ஒரு தெளிவு கிடைச்ச மாதிரி இருக்கும். Thank you so much.